இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாகை இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் செல்வராஜை ஆதரித்து நெல்லுக்கடை மாரியம்மன் கோயில், நீலாயதாட்சி அம்மன் கோயில் பகுதிகளில் திமுக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர். அப்போது அபிராமி அம்மன் திருவாசல் அருகே பிரச்சாரத்திற்காக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்தார். அவரை வரவேற்க ஏராளமான தொண்டர்கள் திரண்டனர். எனவே அப்பகுதிக்கு ஓட்டு கேட்டு செல்ல வேண்டாம் என திமுக நிர்வாகிகளை போலீசார் தடுத்தனர். நாங்கள் அப்பகுதியில் வாக்கு கேட்டு செல்ல அனுமதி பெற்றுள்ளோம், அதனால் செல்கிறோம் என கூறி திமுக நிர்வாகிகள் சென்றனர். அப்போது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினருக்கு எதிராக நாதக தொண்டர்கள் முழக்கமிட்டனர். அங்கு வந்த டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் இருதரப்பையும் சமாதானம் செய்தார். திமுகவினரை அங்கிருந்து அனுப்பினார். இதனிடையே அப்பகுதிக்கு தாரை தப்பட்டை முழங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜ் வாக்கு கேட்டு வந்தார். வேட்பாளருடன் வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்திய நாம் தமிழர் கட்சியினர் வாகனங்களை கைகளால் அடித்தனர்.
கதிரருவா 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 சின்னம்.
இதனால் கோபமடைந்த திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் நாதக தொண்டர்களை பார்த்து சத்தம் போட்டனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சீமான் புன்னகையுடன் கைகளை மேலே தூக்கி தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார்.
போலீசார் விரைந்து வந்து இருதரப்பினரையும் சமாதானம் செய்து மோதலை தவிர்த்தனர்.